அதாவது இந்த கிஃப்ட் தந்தாக்கள் வந்து இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி மிஸ் பண்ணுறீங்களா அம்மா அப்பா அம்மாவை? ஏன் அழுகுறீங்க? அழ சொல்ல இப்போ அம்மா பாப்பா அவர் சந்தோஷம் தானே வந்துருக்குறாங்க. கோல்டில் மோதிரம் உண்டு. மிஸ் பண்ணுறீங்க இந்த பர்த்டேயில் போய் லவர் தானே மிஸ் பண்ணுறீங்க. சர்ப்ரைஸாக அந்த கேக்கை வெட்டி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகே தங்கச்சி வணக்கம். வணக்கம். என்ன பேர் தங்கச்சியோட?
நிஷாந்தி.
நிஷாந்தினி. ஓகே நிஷாந்தினி தங்கச்சி இன்றைக்கு பர்த்டே என்ன 21வது பர்த்டே வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க அப்படி தானே?
ஓ.
சரி, எல்லோரும் நிற்கிறாங்களா? ஃபேமிலி எல்லாரும் நல்லா ஹாப்பியாக இருக்கிறீங்க நினைக்கிறேன் இன்றைக்கு எல்லாரும் என்ன நல்ல சந்தோஷமாக எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படியா?
ஓ. ஓ.
ஆனால் பிள்ளைகிற முகத்தில் ஒரு சேட் ஒன்று தெரியுது, என்ன விளக்கம்?
இல்லை.
இல்லை சிரித்தாலும் கூட அந்த முகத்தில் தெரியுது ஒரு சின்ன, சிரித்தாலும் கூட அந்த கவலை ஒன்று தெரியுது முகத்தில், யாரையோ மிஸ் பண்ணுற மாதிரி. அப்படியா இல்லையா? யாரையும் மிஸ் பண்ண எல்லாரும் நிற்கிறாங்களா? அப்படியா? சரி, எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதே. சரி, சர்ப்ரைஸ் டெலிவரியில் வந்து பார்த்துருக்கீங்களா? அப்படி சர்ப்ரைஸ் வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? சர்ப்ரைஸ் டெலிவரி பார்த்துருக்கீங்களா? வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா?
ஓ.
என்ன செய்வாங்க அப்படி சர்ப்ரைஸ் போயிட்டு?
என்ன சிரிப்பாங்களா? என்ன செய்வாங்க? போவாங்க, கிஃப்டை கொடுப்பாங்க, வருவாங்க, அப்படிதானே? என்ன அவ்வளோதானா? இல்லை என்ன கதைப்பான்னு சொன்ன பிள்ளை யாரும் சொன்ன கதைப்பான்னு சொல்லி கதைக்கிற மாதிரி இல்லையே. கேட்டதுக்கு ஒன்றும் பதில் சொல்ல இல்லை, பேரை மட்டும் தான் சொல்லி பிள்ளை. அப்படியா? கதைக்கலாம் தானே?
ஓ இல்லை.
இல்லை பிரச்சனையா கதைக்கிறாள் எதுவும் இல்லையே? இல்லை தானே? சரி ஓகே, சொல்லுங்க. அப்போ என்ன செய்வாங்க சர்ப்ரைஸுக்கு போயிட்டு? சிரிப்பாங்க அப்படியா? யாருமா எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? அப்படி சர்ப்ரைஸ் வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? பின்ன நிற்கிறாள் கேட்குறேன், பார்த்துருக்கீங்களா? என்ன செய்வாங்க போயிட்டு? கதைப்பாங்க, சிரிப்பாங்க, அதான் கேட்குறேன். சரி ஓகே, நிறைய கதை கூடாதானே? ஓகே, இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு அழகான கேக் வந்துருக்கு. Wish happy birthday. என்ன அடிச்சிருக்கு கேக்கில் பாருங்க பாப்போம்.
ஹாப்பி 21வது பர்த்டே.
ஹாப்பி 21 பர்த்டே என்ன அடிச்சிருக்கேனே? ஓகே ரைட், 21 பர்த்டே இன்றைக்கு. சரி, அழகான கேக் கொண்டு இது வந்து என்னென்னு சொன்னால் உங்கள்கிட்ட அந்த பர்த்டேக்கு வந்து நீங்கள் இன்வைட் பண்ணி வர இயலாத ஒரு ஆள், சரிதானே? இங்கே வர முடியாத சுச்சுவேஷனால தந்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இனி வந்து கெஸ் பண்ணணும். கெஸ் பண்ணுறதுக்கு முன்னால் பிள்ளைக்கு நிறைய கிஃப்ட் வந்துருக்க மாட்டேங்க என்ன? அப்படியா? யார் யார் கிஃப்ட் தந்தாங்க? அதாவது காஸ்ட்லியான கிஃப்ட், நீங்கள் எதிர்பாராத கிஃப்டாக இருக்கலாம். யார் யார் வந்தாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து
ஃப்ரெண்ட்ஸ் தந்தாங்க. அப்போ ஃபேமிலி பார்ட்டி ஒருத்தரும் கொடுக்கலையா கிஃப்ட்? அப்படியா? தர இல்லையா ஒருத்தரும்?
அவியானி பர்த்டே செய்கிறாங்க.
அவங்க பர்த்டே செய்கிறாங்க, அப்போ அதால் கிஃப்ட் தர மாட்டேன்னு சொல்லி தான் அவங்களுக்கு என்ன? சரி சொன்னவங்களா ஃபேமிலி ஆகல நான் தான் பர்த்டே செய்கிறேன், அதில் கிஃப்ட் தர மாட்டேன் சொன்னா பிள்ளை சொன்னீங்களா? இல்லை அப்போ பிள்ளை சொல்லுது என்ன, அவங்க பர்த்டே செய்கிறாங்களா தர மாட்டேன்னு சொல்லித்தாங்களாமான்னு. அப்படி இல்லை என்ன? இனி தான் தருவாங்க அவங்களோட என்ன? இனி தான் நீ கேக் கட் பண்ணல நீ?
இல்லை.
நான் அப்போ கேக் கட் பண்ணி முடிய தருவாங்கன்னு நினைக்கிறேன். இது என்னென்னு சொன்னால் இங்கே வர முடியாத சுச்சுவேஷனில் அந்த கிஃப்ட்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க வராட்டியும் பிரச்சனை இல்லை, இந்த கிஃப்ட்டையாச்சும் கொண்டு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏன்னா அவங்களோட கிஃப்ட் இங்கே வந்து சேரணுமன்றதுக்காக சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. சரிதானே? நாங்கள் பழுகாமம் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வாரோம். சரியா? ஓகே, இப்போ சொல்லுங்க, அப்போ யார் யார் தந்திருக்கலாம் தெரியும் தானே? இப்போ நீங்கள் சொல்ல தேவையில்ல என்னென்ன விஷயம் பண்ணேன்னு. இப்போ யார் தந்திருப்பாங்கன்னு கெஸ் பண்ண வேண்டிய டைம். நீங்கள் கெஸ் பண்ண அப்புறம் நான் நடத்துற விஷயங்களை சொல்லுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். கதைக்கணும். அதான் எங்க பிள்ளைங்க அம்மா அங்கே இருக்கிறாங்க? பிஸியா? பிள்ளைங்க அம்மாட்ட கேளுங்க. ஆ அம்மா அம்மாங்க போடியாங்க. சரியா? அம்மா சொன்னீங்களா பிள்ளைகிட்ட கதைக்க கூடாது பர்த்டே நாள் அப்படியாண்டு? இல்லை வந்ததை சிரிச்சு கொண்டே இருக்கிற அதான் கேட்குறேன். இல்லை யாராச்சும் சொன்னவங்களா ரிலேஷன்ஷிப் யாரும் சொன்னவங்களா அப்படி கதைக்க கூடாது பர்த்டே நாளில் கதைக்க கூடாது ஆகாத அப்படிங்கிற மாதிரி? இல்லை இந்த பழக்க முறையில் இருக்கா?
இல்லை. இல்லை.
இந்த சில நாளில் இந்த மௌன விரதங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க நேனே, அதே மாதிரி 21 பர்த்டே மாதிரி மௌன விரதம் இருக்கணும் போல இருக்கு. அப்படியா? இல்லை தானே? அப்போ கதைங்களா படியாக கதைக்கணும். கதைச்சா தானே நாங்கள் நடத்துறது கிஃப்ட்டை தரலாம். இல்லைனா கிஃப்ட்லாம் திரும்ப கொண்டு போயிடுவோம். கொண்டு நம்பர் கதைக்க மாட்டோம், அப்படி தானே? சரி ஓகே, பிள்ளைக்கு வந்து ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் வந்துருக்கு. அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்துருக்குறாங்க. அதே மாதிரி நிறைய கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? அன்எக்ஸ்பெக்டடான கிஃப்ட்டுகள். அதெல்லாம் தரதுக்கு முன்னால இப்போ சொல்லணும், யார் யார் பிள்ளைக்கு இப்படி சர்ப்ரைஸ் ஆச்சு ரெண்டா தருவாங்க, யார் தார அப்படி? இது முதல் வந்திருக்கா பிள்ளைக்கு சர்ப்ரைஸ்? இல்லையா? இதானே ஃபஸ்ட் டைம் இதானே?
இல்லை. ஓ
இல்லை அப்படி ஃபேமிலி யாருக்கும் வந்திருக்கா?
ஃபேமிலிக்கு ஒருத்தருக்கும் வந்தது இல்லை. உங்கள் ஃபேமிலிக்கு ஃபஸ்ட் டைம் அது?
ஓ.
அப்படியா? ஃபேமிலிக்கு ஒருத்தருக்கும் சர்ப்ரைஸ் வரல, இதான் ஃபஸ்ட் டைம் என்ன? சரி, ஓகே, ரைட். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் தானே, ஒரு எதிர்பாராத மொமெண்ட்ஸாக இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லக்குள்ள இப்போ உங்களுக்கு அப்படி பிடிச்சதெல்லாம் செய்யக்கூடியது யாரால? பிள்ளை பிடிச்சதெல்லாம் செய்யக்கூடியார்கள்
எல்லாரும் இருக்காங்க.
எல்லாரும் இருக்காங்க. இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ குறிப்பிட்ட ஒரு ஆள் தான் இருக்கும். அதாவது நிறைய பேர் கிஃப்ட் தந்துருப்பாங்க, தராமல் இருப்பாங்க. இல்லாட்டி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க சர்ப்ரைஸ் செய்வாங்க அப்படின்னு சொல்லி. என்ன எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க என்னடா பிள்ளைய ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களா அந்த பர்த்டே வராமலுக்கு அப்படின்னு சொல்லி தான் சொன்னவங்க. சம்டைம் ஃபொரின்ல இருக்கலாம், இல்லாட்டி இங்கேயும் இருக்கலாம். நான் அதை சொல்லலை பேனே, ஸ்ரீலங்கா ஃபொரின்னு சொல்ல மாட்டேன் இப்போ. சரியா? நீங்கள் ஏன் சொல்லணும் யார் தரலாம்னு சொல்லி. என்ன ஒருத்தரும் இல்லை ஒரு அப்போ தாங்க அந்த கேக்கெல்லாம் கேட்க உங்களுக்கு பஸ் தாங்க, நான் வாரம் போய் எல்லாத்தையும் தூங்க, எப்படா தூங்க போ வேறு நேரம் என்ன அந்த கேக்குங்க கேக்கையும் தாங்க, நான் போயிட்டு வரோம். ஆ கேக்கு உள்ள கொஞ்சம் நான் கொண்டு வரேன், கொண்டு வரோம். என்ன ஒருத்தர் தரா இல்லைன்றா என்ன அப்புறம் கொண்டு வரோம். என்ன ஒருத்தரும் இல்லையா? அப்போ
லவ்வர்.
இல்லை, அவர் எங்கே இருக்கிறாங்க?
வெளிநா.
வெளிநாடு. எந்த நாடு?
குவைத்.
குவைத்தில் இருக்கிறார். என்ன பேர் அவர்?
திலக்.
திலக். திலக்கா டிலக்கா?
திலக்.
திலக் அப்படின்னு வந்தா அப்புறம் இல்லை மிக்கி அப்படியா டிலக்குன்ற பேர்லையா வந்த எங்களுக்கு? இல்லை தானே? இல்லை இல்லை, அப்படின்ற வேற இல்லை எங்களுக்கு. டிலக்குன்ற பேர்ல வேற இல்லை. பேர் தான் சொன்னவங்க எங்களுக்கு வந்து உங்களுக்கு சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லல. அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். அந்த பேர் சொல்லுவாங்களா, நீங்கள் சொல்லுவீங்களா அவங்களோட பேருன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்கள் ஒன்று சொன்னாலும் நான் சாக்லேட் பாஸ்கெட் திரும்ப தரேன்.
சித்தி.
சித்தி. சரி, நான் உங்களுக்கு இன்னொரு இலவாக ஒரு க்ளூ சொல்லி தரேன். சரியா? பிள்ளைக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனாக இருக்கும். சரி, அவங்கள எந்த விஷயத்துலையும் வந்து விட்டு கொடுக்காத ஒரு ஆளாக இருக்கும். சரியா? நீ இப்போ நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் சரி, எங்கே போகணும்னு சரி ஆசைப்பட்டாலும் சரி, ஏதோ ஒரு ஆசை நீங்கள் உங்களுக்கு ஆசை வரும் தானே, மனசில் எது சொன்னாலும் நீங்கள் அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டாக சொல்லுவீங்களா? அந்த ஆசையெல்லாம் வந்து மறக்காம நிறைவேற்ற ஒரு ஆள் தான் இந்த சர்ப்ரைஸ் செஞ்சுருக்காங்க.
சித்தி.
சித்தி எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்கிறாங்க? இப்படி காட்டினா யார் சித்தி இதுல? எனக்கு தெரியாது. எனக்கு உங்களை தெரியாது, உங்க ஃபேமிலி ஒருத்தரையும் தெரியாது.
புயந்தினி.
எங்க யாரு காடு கையை எழுத்துங்க சித்தி.
புயந்தினி.
சித்தி கையை எழுத்துங்களேன். ஆ, அப்ப எந்த சித்தியை சொல்றீங்க நீங்க?
புயந்தினி.
யார்? என்ன பேர்?
புயந்தினி.
உயர்ந்தினி. யார் அது? மூணு சித்தி இருக்கு. நீங்களா?
சித்தப்பாவும் சித்தி.
ஆ, சித்தப்பா சித்தியும். ஏன் அவங்க சொல்றீங்க? என்ன காரணம்? கிஃப்ட் தரலையானும்?
சின்ன வயசுல இருந்து தெரியும், நாயல் தானே தெரியும்.
அவன் அப்ப மற்ற சித்தி இல்லை. என்ன மற்ற சித்தி இல்லையா? அப்ப
ஒரு சித்தி ரெண்டு பேரும் தந்தாங்க.
தந்தாங்களா? ஒரு சித்தியும் தரல இன்னும் அப்படியா?
ஓ.
சரி, ஓகே, அப்படி இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து அடுத்த கிஃப்ட்கள் இருக்குது. சரியானே? இப்போ வந்து நான் ஒரு டாஸ்க் தரப்போகிறோம் உங்களுக்கு. அந்த டாஸ்க்கை செய்யணும். இப்போ நான் சொன்னேன் தானே உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பிடிச்ச எல்லாம் செய்கிறது, நீங்கள் என்ன விஷயங்களாலும் ஷேர் பண்ணி கொடுக்குறான்னு சொல்லி. அப்படி ஷேர் பண்ணுற 5 பேரை சொல்லுங்கள். அவங்க ஃபேமிலியில் இருக்கிற 5 பேர், அதாவது இந்த சர்ப்ரைஸ் செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கணும் அவங்க.
மாமா.
மாமா என்ன பேர் மாமாட?
ஜெயந்தன் கோவில் மாமா.
ஆ, ரெண்டு மாமா இருக்காங்க. ஒரு மாமாவை சேர்ப்போம், ஒன்றா சேர்ப்போம்.
தம்பி.
தம்பி.
சதீஷ்.
ஆ, ஓகே.
மலை சித்தியாக்கள்.
சித்தியும் சித்தப்பாவுமா? மூன்று.
நான் மூன்று சித்தி இருக்கு.
அது நீங்கள் சொல்லணும் எந்த சித்தின்னு சொல்லி. ஆ
அப்படி சொல்றேன் மூணு பேரையும் அப்படி.
சரி, சித்தி என்ன பக்கமா எல்லாரையும் சேர்ப்போம் வேணே. சரி, ஓகே.
யாரு? அம்மா.
ஆ அம்மாவும் அப்பா, அம்மா அப்பா உண்டு தான்.
அம்மா அப்பா.
அம்மா அப்பா ரெண்டா ஜெயிக்கல, அது எப்படி ரெண்டாக்கிறேன்? அம்மா அப்பா உண்டு தான், அம்மா உண்டு அப்பா உண்டு தான். இப்போ வந்து 5 பேரை கெஸ் பண்ணிருக்கீங்க பிள்ளை. இந்த 5 பேரில் வந்து 2 பேர் எங்களுக்கு தேவையில்லை, 3 பேர் எங்களுக்கு வேணும். சரி, 2 பேர் நம்ம டிலீட் பண்ண போகிறோம். யாராக? ஆ, 2 பேர் தேவையில்லை, இப்போ 2 பேர் செய்யலைன்னு சொல்லுவோமே. இதான் பெஸ்ட் டாஸ்க். சரியா?
தம்பியும் செய்யல, மாமாக்களும் செய்யல, அவனை தந்து.
தம்பியும் மாமாவும். மாமாண்டா வெளிநாட்டில் இருக்காங்க.
இல்ல இஞ்சரிக்குமா.
சரி, தம்பி மாமாவும். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற வந்து அம்மாவும் அப்பாவும் மற்ற சித்தியாக்கள் மற்ற இன்னொன்று மாமா தூக்கிட்டீங்க.
தம்பி. தம்பி மாமா.
3 பேர் தான் இப்போ வேணும். அந்த 5 பேரில் 3 பேர் தான் வேணும்.
தம்பி மாமாவும் இல்ல.
தம்பி மாமாவும் இல்லை. சரி, இது ஓகே ஜானி. இப்போ சித்தியாக்கள் இருக்கிறாங்க, அம்மா அப்பாவும் மற்றது
லவ்.
லவ்வர். சரியா? இப்போ லவ்வர் இருக்கிறாரு, மற்றது சித்தியாக்கள், அம்மா அப்பா என்ன? சரி, ஓகே. இப்போ சித்தியாக்கள் இருக்கிறாங்க. சித்தி வந்து 3 சித்தியை நீங்கள் ஒரே இடத்துல சொல்லிட்டீங்க என்ன? அப்போ ஒரு ஆள் தான் சொல்லணும், ஒரு சித்தியை தான் சொல்லணும் இப்போ.
அதான் ரெண்டு சித்தியாக்களும் செஞ்சுட்டாங்க, ஒரு ஆள் தான் செய்யல.
அப்போ ஒரு ஆள் தான் சொல்ல போறீங்க.
அப்ப
செஞ்சால் திரும்ப செய்யலாதா என்ன? செஞ்சாக்கள் ஒரு ஆசை இருக்கு தானே, சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்னு சொல்லி செஞ்சிருக்கலாம் தானே. சரி, ஓகே, சொல்லுங்க. அப்போ 2 சித்தி இல்லை, ஒரு சித்தியை தாங்கள் சொல்லணும்.
உயர்ந்தினி.
அவதான் பிஎன் சித்தப்பாவும்.
உயர்ந்தினி சித்தப்பா.
சரியா? அப்போ சித்தியில் ஒரு ஆள் சொல்லித்தான், அம்மாவும் அப்பாவும் மற்றது லவ்வர், 3 பேர் சொல்லியிருக்கிறோம் என்ன? சரி, அதை சொன்னாலாம் ஒரு கிஃப்ட் தரேன் உங்களுக்கு இப்போ. சரியா? இந்த பேக்கில் பெரிய ஒரு கிஃப்ட் இருக்கு, பாருங்க.
இல்ல.
பிடிச்சி பாருங்க, வழி எடுத்து பாருங்க பாப்போம். என்ன இருக்கு? என்னது?
இல்ல.
எனக்கு தெரியாது பேரெல்லாம், நீங்கள் சொல்லி தரணும். சரி, பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ஓ.
பிடிச்சிருக்கு தானே? சரி, அப்படியே அம்மாட்ட கொடுங்க அதை. சரி, நீ வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, அதோட சேர்த்து இன்னொரு ஸ்பெஷல் பெரிய ஒரு கிஃப்ட் இருக்குது. சரியானே? ஒரு விலை மதிப்பெற்ற கிஃப்ட் ஒன்று இருக்குது. நான் இப்போ தர மாட்டேன். சரியானே? இப்போ நீங்கள் ஒரு ஆளை தான் சொல்லணும், 3 பேர் சொல்லிங்க பிள்ளை. ஒரு ஆள் தான் லாஸ்ட்டாக வந்து ஒரு ஆள் தான் எங்களுக்கு தேவை. செஞ்சிருக்க ஒரு ஆள்னு சொல்லக்குள்ள யாரை சொல்ல போகிறீங்க? சரி, அம்மாட்ட கேட்போம் மேனே. பிள்ளை அம்மாவுக்கு வந்து பிள்ளைக்கு வந்து இப்போ சின்ன வயசுல இருந்து எல்லாம் செய்கிறான்னு சொன்னால் யார் செய்கிறாங்க அப்படி? இல்லை, ஒரு ஆளை சொல்லணும், எல்லா பேரையும் சொல்லல. இப்போ இந்த சர்ப்ரைஸ் செய்யக்கூடிய ஆளை கேட்குறேன் நான்.
எல்லா பேரையும் தான் சொல்லணும். ஒரு ஆளை சொன்னா எல்லா போய்ப்பாங்க. நான் எல்லாம் செஞ்சேனா ஏன் எங்களை
சொல்லலட்டா அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு என்ன? சரி, அந்த பிரச்சனை அவர் சான்ஸ் தார், நீ செய்கிறாக்கள்லாம் சொல்லுங்க. அதுக்காக எல்லாரும் நிற்கிற எல்லாரும் வேற சொல்லி கொண்டு முடிக்கக்கூடாது.
லலிதா லலிதா
ஆ, யார் அவங்க லலிதா பிள்ளை?
சித்தி.
சித்தியா வேற?
கோவி.
ஆ ஓகே, அது கோய் மாமா.
கோவி மாமா.
ஓகே.
ஜெயந்த மாமா.
ஆ
கேமரா சித்தி.
சித்தி மூணு பேர் தான்.
லலிதா சித்தி, சதிசி.
ஓகே சொல்லிட்டீங்க. ஆ சரி, பிள்ளைக்கு எத்தனை சகோதரம் இப்போ?
நாங்க ரெண்டு பேர் தான்.
யார் யார்?
தங்கச்சி நான்.
தங்கச்சி நீங்களும் தானா? அப்போ தங்கச்சியை சொல்லவே இல்லை, தங்கச்சி இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அவள் போட்டோ பிரேம்
தந்துட்டாவா? Right, okay. சரி, இன்றைக்கு வந்து இப்போ ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட்னு சொல்லுவாங்க, யார் தந்தவங்க சொல்லலையே எனக்கு. நீங்கள்
இந்த
கை செயின் மாலை அப்படிலாம் வந்துறீங்க தானே? அப்படி ஒன்றும் வரலையா?
இல்லை.
நான் ஒருத்தரும் கொடுக்குறியாப்பா? சரியா, பிரச்சனை இல்லை. ஓகே, இனி தருவாங்க நினைக்கிறேன். ரைட், இனி லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது, அதை தாரேன். சரியா? நீ இப்போ ஒரு ஆளை சொல்லுங்க. அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க, அதில் ஒரு ஆளை சொல்லுங்க அப்பா, யார் செய்யக்கூடிய ஆளுன்னு சொல்லி.
சித்தியா?
நான் பின்னைக்கு இருக்கிற முகத்தை பார்த்தாலும் என்ன சொல்ல உள்ள என்ன சொல்ல உள்ளன்ற மாதிரி எட்டி அடி பாதானே. யாரு?
சித்தி.
சித்தி. என்ன பேர் சித்திரே?
புயந்தி.
ஏன்னு சித்தியா?
புயந்தி.
என்ன பேர்? என்ன பேர் விளாங்குது ஏரியா?
புயந்தினி.
உயர்ந்தினி சித்தி. ஓகே, இங்கே நிற்கிறாங்க என்ன? சரி, இங்கே இல்லைன்ட்டு நான் ஃபஸ்ட்டாக அவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழு சொன்னேன் நான். இங்கே இல்லை, அதாவது இந்த கிஃப்ட் தந்தாக்கள் வந்து இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி.
அப்ப லவ்வர்.
லவர் அவரா? வேறு யாரும் வெளியில இல்லையா? இப்போ லவரை தவிர அவர் மட்டும் தானா?
இல்லை.
சரி, அப்போ இப்போ சொல்கிறேன், இப்போ லாஸ்ட்டாக வந்து இங்கே இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். சம்டைம் இங்கே இருக்குது இல்லையா அதை விடுவோம். வேணாம், நான் இங்கே இல்லைன்னு சொன்னாங்க வைப்போம். சரி, இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் யாரை இப்போ சொல்லுவீங்க?
லவ்வர்.
லவர் தான், வேறு யாரும் இல்லை. இப்போ எல்லாரும் நிற்கிறாங்களா? இங்கே ஒருத்தர் வராமல் இல்லையா? நீங்கள் இன்வைட் பண்ணி பர்த்டே வராமலுக்கு ரிலேஷனில் ஒருத்தர் வரல, எல்லாரும் வந்துருக்காங்களா?
இல்லை. ஓ
நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, லைஃப் டைமில் இப்போ வந்து உங்களை நீங்கள் மிஸ் பண்ணுற ஒரு ஆளாகவும் இருக்கும். இன்னும் ஒரு குழு தான் அவங்க இருக்காங்களா இல்லையான்ற அடுத்த கட்ட பிரச்சனை. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும். யாரை மிஸ் பண்ணுறீங்க இந்த பர்த்டேயில் போய்?
லவ்வர்.
லவர் தானே மிஸ் பண்ணுறீங்க, வேறு யாரும் இல்லையா? சரி, ஓகே, பாப்போம். மேலே எங்கே அந்த மோதிரம் விழுந்து அவனை. ரைட், ஓகே. பிள்ளைக்கு வந்து ஒரு கோல்டில் மோதிரம் உண்டு, எடுத்து பாருங்க வழியே. ரைட், பார்த்தாச்சு நீ? சரி, அப்படி வைங்க அதுக்குள்ளே. சரி, அப்படிதாங்க. அது போடுறல இப்போ சரியா சொன்னால் தான் போடுறோம், இல்லாட்டி நான் கொண்டு போயிடுவோம். சரி, இப்போ தந்து பார்த்தாச்சு. என்ன பிள்ளைய கையில் மட்டும் தான் கொடுக்க சொன்னவங்க. சரிதானே? இப்போ வந்து சொல்லுவேன், இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஆள் தான் எங்களுக்கு முடியும். லவ்வரா இல்லை சித்தியா அம்மா அப்பாவா? நானே ஒரு குழு தான் தெரியும்.
சித்தி.
லவர் இல்லை இப்படி கேட்டீங்க யாரை சொல்கிறேன் நானே? சரி, பிரச்சனை இல்லை. ஓகே, இல்லை சித்தி தானே? சித்தி இன்றைக்கு ஒரு கிஃப்ட்டும் தரல, சித்தப்பாவும் தரல, அப்படி தானே? வேறு எல்லாம் தந்தாங்களா? சரி, லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, அதை தாரேன். சரியா? ரைட், இதை பிரித்து பாருங்க பாப்போம்.
காட்டுமா, யார் இருக்கிறாங்க இதில்? யார் இது? கண்ணாடியெல்லாம் போட்டுருக்கு. நீங்களா? காட்டுங்க, அப்படி வாங்க. ஹாப்பி பர்த்டே மகள் போட்டிருக்கு. என்ன நிஷா? சரி, யார் நீங்கள் தானே? மகளன்று போட்டிருக்கு. ஆனால் சித்தி மகளண்டா சித்தி எப்படியா கூப்பிட்றீங்க? பேர் சொல்லி தான் கூப்பிட்றா மட்டும் இருக்காதே. மகள் தானே, சித்தி தானே? சரி ஓகே, இப்போ வந்து லாஸ்ட்டாக சொல்ல போகிறோம். சித்தி தானே? சித்தி தானே? சரி, சித்தி செய்யலன்று வந்த வரக்குள்ள நீங்கள் எனக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும் படிவா. என்ன ஓகே, பாட்டு படிக்க வைப்போம், நான் கையை வைத்துங்க பின்னைக்கு.
நான் படிக்க மாட்டேன்.
பாட்டு படிப்பான்னு சொல்கிறா, கையை வைத்துங்க. படிக்கம்மா என்ன பாட்டு படிக்குமா அப்படியே?
படிப்பாவுதான் இப்ப என்ன இதா இருக்குதா?
இப்போ என்ன யாரு யானே? சரி, மற்றாங்க என்ன படிக்க வைப்பமா இல்லையான்னு சொல்லணும்.
படிக்கத்தான் வைக்கணும். அவ்வளவு சாமான் கொடுத்து ஒரு பாட்டு படிக்க
ஓ, ஒரு பாட்டு படிக்கலாம் என்ன? சரி, ஒரு பாட்டு படிக்கணும் எங்களுக்காக. சரியா? எங்களுக்காக இல்லை, இந்த கிஃப்ட் வந்தாங்க, கிஃப்ட் வந்தாங்களுக்காக டான்ஸ் உண்டு.
நான் படிக்க மாட்டேன்.
கடைசி மிக்கி ஒரு டான்ஸ் உண்டு. என்ன இல்லையா? சரியா, கட்டாயம் என்ன நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ நான் சொல்லல, நீங்கள் சொல்லணும். சரியா?
முக்கியமா படிக்கத்தான்.
சரி, அம்மா என்ன செய்யும்? அம்மா சொல்லுங்க, பிள்ளை பாட்டு படிக்க வைப்பா. சரி, அம்மா அம்மா இங்கே வந்து படிக்க வைப்போம் என்ன? ஆ
அம்மாவுக்கு தெரியா அந்த பிள்ளை படிக்கட்டும்.
ஆ பிள்ளை மாடு படிக்க. சரி, அம்மா படிக்க வைத்து வா, அம்மா வா விடுவோம் வேணே. சரி ஓகே, இப்போ வந்து என்னடா லாஸ்ட்டான முடிவை சொல்ல போகிறோம், யார் செஞ்ச அப்படின்னு சொல்லி. பிள்ளைக்கு இந்த மோதிரம் இருக்குது தானே? சரி, இப்போ கையில் தான் இருக்கும். சரியா? இது வந்து உங்களோட பெரியப்பா. என்ன பெரியப்பா கண்ணெல்லாம் இரண்டு பேர்கள். பெரியப்பா அமிர்தராஜ். யாரு? அமிர்தராஜ் சித்தப்பா, பிள்ளையோட சித்தப்பா.
சித்தப்பா.
மற்றது கேக், மற்றது சாக்லேட் பாஸ்கெட்டும் ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நீங்கள் கெஸ் பண்ண ஒரு ஆள் தான். லூயிஸ் யார் சித்தி?
சித்தி.
பியந்தினி சித்தி. ஓகே, அவங்க தான். மற்றது லெகனா வந்து இதெல்லாம் என்னன்னு சொன்னால் இந்த ஃபங்க்ஷனில் உங்க கூட இல்லை இப்போ. சரிதானே? அவங்க வந்து இவரோட இருக்கிறாங்களோ இல்லையோன்ற இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அவங்களோட ஞாபகார்த்தத்துக்காக அவங்களோட பர்த்டேக்கு அவங்களோட கிஃப்ட் வரணும் பண்ணுறதுக்காக ஒரு ஆள் வந்து அரேஞ்ச் பண்ணி தந்திருந்தாங்க. சரிதானே? அவங்களோட அம்மா அப்பாவும் அம்மம்மாவும். சரி, அவங்களோட ஞாபகார்த்தமாக பிள்ளைக்கு இந்த கிஃப்ட் வரணும் பண்ணுறதுக்காக இந்த ட்ரெஸ். சரியானே? அம்மாப்பாட அம்மாவோட ஞாபகார்த்தமாக இந்த ட்ரெஸ் வந்து லாங் டேஸ் வந்து நீங்கள் வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. சரியா? இது இந்த ட்ரெஸ் நீங்கள் போட வந்து அம்மா அப்பா அம்மாப்பாட ஞாபகம் வரணுமா? சரியா? மிஸ் பண்ணுறீங்களா அம்மா அப்பா அம்மாவை? ஏன் அழுகுறீங்க? அழ சொல்லு. இப்போ அம்மா பாப்பா அவர் சந்தோஷத்தான் இறந்துருக்குறாங்க. இங்கே வேறங்க கண்ணத்துறீங்க, அம்மா கண்ணத்துறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அழுற அம்மா அம்மா பிள்ளைங்க சேர்ந்து இங்கே அழுகுற நாங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ சந்தோஷமாக தான் இருந்து எல்லாரும் நல்லா சிரிச்சிட்டு வந்து எல்லாரும் வாழ்றீங்களா? என்னடாப்பா இது? இப்போ எங்களை இங்கே அழ வர போகுது. ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா பிள்ளைங்க கத்தும், அப்புறம் அம்மாவும் கத்துவாங்க.
சரி அழாதீங்க, உங்களோட சந்தோஷம் தானே. பிள்ளையோட இல்லைன்றாலும் பிள்ளையோட ஞாபகம் தான் இருந்திருக்காங்க. சந்தோஷம் தானே. இப்போ அம்மாவோட கிஃப்ட் வந்துருக்கீங்கன்றது சந்தோஷமா இருக்கணும். இப்போ அவங்க அழுதிங்கன்னா உங்களோட இல்லாட்டியும் கூட அவங்க மேலே இருந்து ஃபீல் பண்ணுவாங்க. மிஸ் பண்ணுறீங்களா அம்மாவை? விருப்பம் அம்மாவோட? அம்மாவோட இருப்பா அப்பாவோட இருப்பா? யாரோட விருப்பம் பிள்ளை? என் சண்டே விருப்பமா? டே என்னப்பா கடவுளே. சரி அழாதீங்க, ஃபஸ்ட்டு கண்ணை துடைங்க, கண்ணை துடைச்சிட்டு கதைங்க பாப்போம். கடைசி கட்டத்தில் அதுங்க கதைங்க எங்களோட. சரி யாரா சித்தி எங்க பிள்ளையர் சித்தி எங்க? சரி சமாதானப்படுத்தி கண்ணை கொஞ்சம் துடைச்சி விடுங்க. இதுக்கு அழகாடி ஒவ்வொரு ஆளை கூப்பிட வேண்டிய வருமா இப்போ லைன்ல?
கத்தாத.
சரி அழாதீங்க ஃபஸ்ட்டு. சரியா? சரி சந்தோஷம் தானே பிள்ளைக்கு? சரி சித்தி பக்கத்தில் நிற்கிறாங்க தானே பிள்ளையர்? சித்தி சித்தப்பாங்க நிற்கிறாங்க, வெளியே நிற்கிறாரா? கூப்பிடுமா சித்தப்பாவை? கூப்பிடுங்க. சித்தியும் சித்தப்பா கிட்ட நிற்கிறாங்க. என்ன ஸ்டார்ட்ல இருந்து சித்தியும் சித்தப்பா தான் செய்வாங்களா? வேறு யாரும் செய்ய மாட்டாங்களா? அவை செய்யறேன்டா வேறு யாரும் செஞ்சா கிஃப்ட் தான் கொண்டு ஓட்டாமல் சொல்லிட்டு பிள்ளை ஏரியா. என்ன அவ்வளோ விருப்பமா சித்தியும் சித்தப்பாவோடையும் விருப்பமா? சரி இப்போ நேரில் நிற்கிறாங்க தானே. என்ன இப்போ வந்து சித்தியும் சித்தப்பா சொல்லியிருந்தாங்க என்னடா, அவங்களே வந்து வாங்கி கொடுக்கலாம் அந்த கிஃப்ட்டை. அப்படி கொடுக்குறத விட சர்ப்ரைஸாக கொடுத்தா உங்களுக்கு ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும். என்ன இந்த பேர்டேக்கு மறக்க முடியாத ஒரு மெமரிஸாக இருக்குமன்றதுக்காக தான் அப்படி சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ கிட்டே நிற்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் நேராக சொல்லி கொடுங்க. ஆனால் ஒரே ஒரு டாஸ்க் என்னடா, thanks சொல்லிடலாம். சரியா? தேங்க்ஸை தவிர வேறு சொல்லி முடியும். ஏன்னா நீங்கள் பாட்டும் படிக்கல, அதுக்காக தான் இந்த டாஸ்க் வந்துருக்கு. சரி ஏதாச்சும் சொல்லி முடிப்போம். முடிஞ்சிட்டாலே அந்த கேக் கொண்டு வந்துட்டு நம்ம கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம்.
Thank you.
Ah okay welcome. சித்தியா சொல்லுவேன் welcome, நான் சொல்கிறேன். சரி அழகான கேக் வந்துட்டு தானே பிள்ளைக்கு. சரி கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாரும் நல்லா ஹாப்பியாக இருக்கும். ஹாப்பி தானே இப்போ? சந்தோஷம் தானே? சரி எந்த சந்தோஷப்படையும் வந்து கண் கலங்க கூடாது. சரிதானே? சரியா? நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்கு தான் இவ்வளோ கிராண்டாக வந்து இந்த பர்த்டே செய்கிறாங்க ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து. அப்போ நீங்கள் லைஃப் லாங் வந்து ஹாப்பியாக இருக்கணும் என்ன? சரியா? ஓகே நல்ல பர்த்டே வந்து கேக் வந்துருக்குது, பெரிய கேக்கும் இருக்குது. அதை இப்போ கொஞ்சம் தூக்கி அங்கே வைப்போம் ஃபஸ்ட்டுக்கு. சரியா? இப்போ சர்ப்ரைஸாக அந்த கேக்கை வெட்டி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம்.
Happy birthday to you. Happy birthday dear
நீங்கள் விட்டுறல, அம்மா தான் உங்களை கூட்டிடுவோம். என்ன என்ன இருக்கு? கையில் இருக்கு பிள்ளை, கையில் இருக்கு கையில். அப்பா அம்மா கிட்ட அப்படி சரி கையை கொடுங்க, கையை கொடுத்தீங்கன்னா அப்படி பிள்ளைங்க கையை கொடுங்க. அப்படியே கையை கொடுத்தீங்கன்னா சரி எல்லாரும் விட்டக்கூடிய மாதிரி இருக்கு. சரி ஓகே. இப்போ சித்தியும் சித்தப்பாவும்
அது மாத்தி அதாவது.
<laughs>
படிக்க படிக்கலாம். அதுதான் இதுதான்
சரி, அப்படியே நிற்கணுமா? அப்படியே இல்லைங்க வாரம்.
படிக்கிறா.
சரி, இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. நீங்கள் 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 அப்படி நீங்கள் இல்லைங்க அப்படி. சரியா? என்னண்டா புள்ள வந்து பாட்டு படிச்சா அனுப்பினே. அதனால் வந்து சரிகமாப்பா இந்தியா சரிகமாப்பாவில் வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்துருக்கு, பாட்டுக்கான விருது. சரியா? அதாவது முதலாக அடிச்சுக்கிறான் சீசன் இப்போ எத்தனை அஞ்சாவது போகுது என்ன 9ல் சீசன் 9ல் வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சதுக்காக. சரியா? விரிச்சு பாரு. ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு என்ன இருக்கு உள்ள கூட
மணி
பிரிக்க பாரு. சரி, ஓகே. என்ன இப்போ சொல்லலாம் நோடியா? சரி, எங்க ஆகும்? என்னடா அது என்னது?
காசு.
காசி மாலை பாட்டு படிச்சதுக்காயா? சரியா? பிள்ளைகிற பாட்டு என்ன பாட்டு படிச்ச பிள்ளை சொல்லுங்க. அவங்க கேட்டாங்க, நானும் மறந்து வச்சேன், அதான் கேட்டேன். சரி, என்ன செய்ய போறீங்க இந்த காசை? போய் நீங்க வந்து உடனே காய்ச்சிக்கு அவங்களுக்கு தாரேன்னு அப்படியா? இல்லை, எனக்கு தெரியல அது. சரி, பிள்ளையோட தேவைக்காக. சரியா? நீ பிள்ளைக்கு தேவைக்கு வந்து கொடுக்கட்டாம்னு சொல்லியிருந்தவங்க. சரி, ஓகே. எல்லாரும் வந்து ஒரு டாட்டா சொல்லி முடிப்போமா? எல்லாரும் ஒரு டாட்டா சொல்லுங்க. ஓகே.